SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
குறைந்த வருமானம் பெறுவோருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். கைவிடப்பட்ட அரச வீட்டு திட்டங்கள் மீள ஆரம்பம், வெளியான அறிவிப்பு. வானில் கடத்திச் செல்லப்பட்ட பாடசாலை மாணவி வெளியான பரபரப்பு காரணம். யாழில் பெரும் சோகம், திடீரென எடுத்த வாந்தி, பரிதாபமாக உயிரிழந்த குழந்தை. ரஷ்யாவைச் சேர்ந்த ஜப்பான் அதிரடியாக விதிக்கப்பட்ட தடை.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
நாட்டிலுள்ள குறைந்த வருமானம் கொண்ட சமூகங்களை மேம்படுத்துவதற்கான ஒரு திட்டத்தை செயற்படுத்த தற்போதைய அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தின் தலைமையில் கிராமப்புற மேம்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சின் வழிகாட்டலின் கீழ் குறித்த திட்டம் செயற்படுத்தப்பட உள்ளது. இந்த திட்டத்தின் முதல் கட்டம் 2025 தொடக்கம் 2027ஆம் ஆண்டுக்குள் செயற்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக குறைந்த வருமானம் பெறுபவர்களை தேர்ந்தெடுப்பது மற்றும் சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தின் அதிகாரிகள் மற்றும் துணை நிறுவனங்களின் அரசு அதிகாரிகளுக்கு தெளிவூட்டும் நாடளாவிய ரீதியிலான வேலை திட்டம் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் குறைந்த வருமானம் பெறுபவர்களை மேம்படுத்துவதற்கான திட்டம் பல துறைகளின் கீழ் செயற்படுத்தப்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் ஆரம்ப கட்டத்தின் கீழ் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொரு கிராம அலுவலகர் பிரிவிலிருந்தும் 50 குடும்பங்களை மேம்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இடைநடுவே கைவிடப்பட்டுள்ள 12 அரச வீட்டு திட்டங்களின் நிர்மாண பணிகளை மீள ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நகர அபிவிருத்தி நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சு குறித்த தீர்மானத்தை முன்வைத்துள்ளது. நகர அபிவிருத்தி அதிகார சபை, வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை உள்ளிட்ட பல நிறுவனங்களின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இந்த தீர்மானம் எட்டப்பட்டதாக அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் ஆரியரத்ன தெரிவித்துள்ளார். புதிய ஒப்பந்ததாரர்கள் மூலம் கட்டுமான பணிகள் விரைவில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கண்டி அம்பரப்புல பகுதியில் கருப்பு வேனில் வந்து பாடசாலை மாணவியொருவரை கடத்திச் சென்ற சம்பவம் தொடர்பில் பல தகவல்களை போலீசார் நடத்திய விசாரணைகளில் வெளியாகியுள்ளன. இந்த கடத்தலில் ஈடுபட்டுள்ள முக்கிய சந்தேக நபர் மாணவியின் தந்தையின் சகோதரரின் மகன் என்று தெரிய வந்துள்ளது. கடத்தப்பட்ட மாணவிக்கும் சந்தேக நபருக்கும் இடையில் திருமணம் செய்ய இரண்டு தரப்பினரும் ஆரம்பத்தில் சம்மதம் தெரிவித்ததாகவும், ஆனால் பின்னர் மாணவியின் தந்தை தன்னை மறுப்பு தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக சந்தேக நபர் மாணவியை கடத்திச் சென்றுள்ளமை போலீசாரின் முன்னெடுத்துள்ள விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள பகுதியொன்றில் 1.5 வயது குழந்தை கச்சான் பருப்பு சாப்பிட்ட போது புரைக்கேறியதால் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவத்தில் யாழ்ப்பாணம் சுன்னாகம் ஐயனார் வீதி பகுதியைச் சேர்ந்த சரீதரன் டயானி என்ற குழந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குழந்தை கச்சான் சாப்பிட்ட வேளை புறையேறியுள்ளது. பின்னர் குழந்தை உறங்கிவிட்டது. உறங்கிய குழந்தை நேற்றிரவு எழுந்து வாந்தி எடுத்துவிட்டு அழுத வேளை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளார்கள். இருப்பினும் குழந்தை இன்றைய தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆர். ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். சுவாச குழாயின் வேர்க்கடலை சிக்கியதால் மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது.
உலகச் செய்திகள்.
ஜப்பான் 29 ரஷ்ய நிறுவனங்கள் மீது பொருளாதார தடை விதிப்பதாக அறிவித்துள்ளது. இதில் தொழில்நுட்பம் மற்றும் இயந்திர உற்பத்தி உட்பட ரஷ்ய ராணுவம் சார்ந்த 22 தொழிற்சாலைகளுக்கு ஏற்றுமதி தடை விதிக்கப்பட்டுள்ளது. நோட்டோ கூட்டணி இணைய முயன்ற உக்ரைன் மீது ரஷ்யா 2023ஆம் ஆண்டு போர் தொடுத்தது. அதில் அமெரிக்கா, பல ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு ஆயுதம் வழங்குவது, பொருளாதார உதவிகளை அந்த நாட்டுக்கு வழங்குகின்றன. அதேபோல் ரஷ்யா மீது பல்வேறு பொருளாதார தடைகளும் விதிக்கப்படுகிறது. உக்ரைனுக்கு தனது ஆதரவை காட்டும் வகையில் ரஷ்யாவைச் சேர்ந்த 11 தனிநபர்கள், 29 நிறுவனங்கள் மற்றும் 3 வங்கிகள் மீது ஜப்பான் பொருளாதார தடை விதித்துள்ளது. மேலும் தொழில்நுட்பம் மற்றும் இயந்திர உற்பத்தி உட்பட ரஷ்ய ராணுவம் சார்ந்த 22 தொழிற்சாலைகளுக்கு ஏற்றுமதி தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி தடையுள்ள 335 பொருட்களின் பட்டியலுக்கும் ஜப்பான் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
குறைந்த வருமானம் பெறுவோருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். கைவிடப்பட்ட அரச வீட்டு திட்டங்கள் மீள ஆரம்பம், வெளியான அறிவிப்பு. வானில் கடத்திச் செல்லப்பட்ட பாடசாலை மாணவி வெளியான பரபரப்பு காரணம். யாழில் பெரும் சோகம், திடீரென எடுத்த வாந்தி, பரிதாபமாக உயிரிழந்த குழந்தை. ரஷ்யாவைச் சீண்டும் ஜப்பான் அதிரடியாக விதிக்கப்பட்ட தடை.